அளவிற்கு ஒரு பெரிய கட்டுக்குள்ள நான் மாட்டிட்டேன், நான் வெளியே வர முடியாது, இது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம், எப்படி நான் வெளியே வருகிறது, எந்த விதத்துல யோசிச்சாலும் அது முடியாதுன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் மட்டும் இன்று வாக்கு கொடுக்கிறார், உன்னை நான் மெதுவாய், உன்னை லகுவாய். ஆமேன். இஸ்ரவேலுடைய சிறையிருப்பை ஆண்டவர் திருப்பும் போது அவர்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தார்கள். அந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் உங்களை விடுதலை பண்ணுவது கடினமாய அல்ல, ஆபத்தாய அல்ல. கர்த்தர் மெதுவாய் லகுவாய். நம்புறவங்க கைகளை மேல தட்டி உதவி செய்கிற கன்மலை, முழு பலத்தோட கரங்களை தட்டி ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அதனால சோர்ந்து போகாம ஆண்டவரிடத்துல.